கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளோடு முன் தோன்றிய மூத்த குடி தமிழ் குடி என்பது போல, இன்று உலகத்தின் மிக பழமையான மொழியாக பேச்சு வழக்கிலும் எழுத்து வழக்கிலும் இருந்து கொண்டிருக்கின்றது நம்முடைய தாய்மொழியான தமிழ். பாவேந்தர் பாரதிதாசன் கூறுவது போல, தமிழுக்கும் அமுதென்று பேர், அந்த தமிழின்ப தமிழ் எங்கள் உயிருக்கு நேர் என்பது போல ஒவ்வொரு தமிழர்களின் உயிருக்கு நிகராக தமிழை மதித்து வருகின்றோம். அதே போல தேசிய கவி பாரதியார் சொல்லும்போது, யாமறிந்த மொழிகளிலேயே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்பார். அவர் ஆறு ஏழு மொழிகளை கற்றுத் தேர்ந்த பின்னரும் அந்த மொழிகளை விடவும் தமிழ் சிறந்தது என்று கூறினார். அதே போல நாமும் பல மொழிகளை கற்றுத் தேர்வோம், அது நமது வளர்ச்சிக்கு உதவும். அதே நேரத்தில் யார் எந்த மொழியை நம்மிடம் திணித்தாலும் அதை தடுப்போம் என்பதை கூறிக்கொண்டு அனைவருக்கும் இனிய தாய்மொழி தின நல்வாழ்த்துக்கள். வணக்கம்.